பாசங்கள், இனிய வணக்கங்கள், வணக்கங்கள். ஐயன் திருவள்ளுவர் சொல்றாரு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இவன். இது உதடுகள் ஒட்டாத குறள் இது. எல்லோரும் நல்லவர்கள் தான் அப்படின்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஆனா எல்லா நேரத்திலையும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னா அது டவுட் தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அது கொஞ்சம் மாறும், போவும் வரும். இதுதானே உலக வழக்கம். நான் சொல்றது மிகச்சிறந்த ஆசனம். அவைதான் கற்றுக் கொடுக்கிற மாதிரி வேற எதுவுமே கற்றுக் கொடுக்காது. இதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு மனசுக்குள்ளார பெரிய சஞ்சலங்களை அப்படியே மனசுக்குள்ளார நெருடிக்கிட்டு ஆயிரத்தெட்டு க்ரௌடு அந்த railway station, Madurai railway station எப்படி இருக்கும், பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வருகைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மக்கள். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வித்யா அங்கே வந்துட்டான். அந்த மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்த ஒரு வீட்டை விற்று அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட ஊருக்கு அவ சென்னைக்கு பயணம் ஆகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் வந்து காத்திருக்கா. இந்த பக்கம் போர்ட்டர்ஸு, அந்த பக்கம் கலாட்டாக்கள், இந்த பக்கம் சத்தம், ஒரு குழந்தையோட அழுகை எல்லாம் இருக்கு. ஆனாலும் அதற்கு மத்தியில இவளுடைய மனக்குமரலும் அழுகையும் ஒரு பக்கம் இருக்கு. உடம்புதான் அங்க இருக்கு, மனசு வலிக்குது, ரணமா இருக்குது. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஏன் வலி வித்யாவுக்கு, ஏன் வலி அப்படின்னா, வித்யா ஒரு மலரும் நினைவுகளாக அவருடைய வாழ்க்கையை அப்படியே கொண்டு போய் பார்த்தா தெரியும். வித்யா ஒரு நல்ல பொண்ணு, ஒரு மிலிட்ரி ஆபீசரோட பொண்ணு. இவ பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்துட்டாங்க, பாவம். அவங்க அப்பா மிலிட்ரிக்காரு, மிலிட்ரியில் ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ கிடைக்கும் போல் இருக்கு, சாயந்தரம் கொஞ்சம் போட்டுக்குவார். வித்யா தன்னுடைய முயற்சியினால அவளா படித்து ஒரு டிகிரி முடிச்சு தன்னுடைய காலில் நிற்கிற, வேற வழி இல்லை. சொந்த பந்தம் எல்லாம் விட்டு போச்சு, எல்லாரையும் இவர் திட்டுவார். இவருக்கு இவருக்கு கோபம் வந்துச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு யாரு எந்த இவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற எந்த விவஸ்தையும் அவருக்கு கிடையாது. அவர் பாட்டு பேசுவார். என்ன பண்றது, வேற வழி கிடையாது. வித்யாவுக்கும் அதை ஏற்றுக்கிட்டு ஆகணும். அவ எப்போ நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல அறிவாளி, ஒரு பட்டதாரியும் கூட. அவ எப்போ எழுதின ஒரு அவளுக்கு ஒரு இன்டர்வியூ கார்டு, நீ செலக்ட் ஆயிட்ட, தேர்வாணையம் மூலமாக நீ செலக்ட் ஆயிட்ட அப்படின்ட்டு ஒரு கார்டு வந்து சேர்ந்துச்சு. அவள் உள்ளுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி, அப்பா விட்டு பிரியுமேன்ற கவலை, இதெல்லாம் மலரும் நினைவுகளா இருக்கு. ஆனா உட்காந்துக்குது எங்க? மதுரை ஸ்டேஷன்ல. அவருடைய மலரும் நினைவுகள்ல வரக்கூடிய விஷயங்கள். அங்கிருந்து கிளம்பி அப்பாவுக்கு டாட்டா சொல்லிட்டு கிளம்பி வந்து சென்னையில வந்து ஒரு கம்பெனியில அவ டைப்பிஸ்டா ஜாயின் பண்றா. ஒரு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் படிக்கும்போது இதெல்லாம் வச்சு அந்த முதலாளியை அவர் செக்ரட்டரியா வச்சுட்டார். நல்ல மனுஷன், பெரியவர், தங்கமான மனுஷன். ரொம்ப சந்தோஷமா காலங்கள் போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த அலுவலகத்திலேயே வந்து கோபால் சாமின்னு ஒருத்தர் வந்து சரா, எல்லாம் சாமி சாமின்னு அவரை கூப்பிடுறாங்க. பார்க்கறதுக்கும் சாமியார் மாதிரி தான் இருப்பான், பாவம். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன். யார் என்ன கிளார்க்காக வந்து சேர்ந்தா கூட, யார் என்ன வேலை கேஷியர் இல்லை அந்த வேலையை நீ போய் பாருனா போய் பார்ப்பார். அப்படி வந்து ஒரு பரிவான, ஒரு பாசமான, ஒரு அன்பான ஒரு ஆளு கிடைக்கிறது கஷ்டம். ஏறக்குறைய ஆறு ஏழு மாசம் ஆகிப்போச்சு வந்து. இந்த பக்கம் வித்யா அந்த இடத்துல அதே ஆஃபீஸில் ஒர்க் பண்றா. அவ செக்ரட்டரி முதலாளி கிட்ட இருக்கா. இவன் சாமிக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா ஏதாவது நம்ம ஏதாவது பேசி கீசி அந்தம்மா வந்து முதலாளிகிட்ட சொல்லி நம்ம வேலை போயிடுச்சுன்னா ஏன்னா அங்கே அவங்க வயசா வயசான ஒரு அம்மா, ஒரே ஒரு அம்மா இருக்காங்க, வேற யாரும் இல்லை. அவனுக்கு ஒரு அவன் அவர் அவன் என்ன சொல்றது, பாசமா அன்பா பார்த்துக்கணுன்றதுல குறியா இருக்கிறான். போதும் வருமானம் போதும், வரக்கூடிய வருமானத்துல அவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிறான், குடும்பம் அப்படியே போகுது. ஒரு நாள் இந்த சாமிக்கு ஒரு தைரியம் வந்துடுது. ஒரு நாள் வித்யா கேன்டீன்லேருந்து வெளியே வரும்போது, மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வித்யா அப்படி பார்க்குறான். பொதுவாக அப்படி பார்க்கவே மாட்டா யாரையுமே. ஏன்னா சாமி மேலே அவளுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை உண்டு. என்ன வேலை கொடுத்தாலும் செய்கிறாரு, பியூன் வேலை கொடுத்தாலும் செய்வார். ஒரு கேட்டு திறந்து விடுப்பா, டைரக்டர் வராரு அப்படின்னு கேட்டு திறந்து விடுவார். ஹெசிடேஷன் கிடையாது. அந்த பக்கம் மனசுக்குள்ளார அந்த சாமி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம். சாமி மேடம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க, இல்லை காஃபி சாப்பிடலாமா? இப்போதான் காஃபி சாப்பிட்டேன், நான் சாப்பிடல. சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு உள்ளே கொண்டு போயிட்டு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிட்றோம். மேடம் தப்பாக நினைக்கக்கூடாது, எனக்கு அம்மா ஒரே ஒரு அம்மா தான், எப்படி சொல்றதுன்னு தெரியலீங்க, முன்ன பின்ன பழக்கம் கிடையாது, நான் ஒரு அப்ராணியா வாழ். சரி சொல்லுங்க, என்ன சொல்லணும்? இல்லை நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? வித்யாவுக்கு ஒன்றும் புரியல, என்னடா திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்றான். வித்யாவுக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு பொறுப்பாய் எடுத்து இவளுக்கு ஒரு கல்யாணத்தை காட்சியை பண்ணணுன்ற எண்ணம்லாம் அவருக்கு இல்லை. அவருக்கு தண்ணி அடித்தா, சாயந்தரம் தண்ணி அடித்தா போதும், நடுவில் ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவார். ஒன்றும் பெரிய பொறுப்புகளில் உள்ள பரு பொருள் அப்படிப்பட்ட அப்பா கிட்ட வளர்ந்தவங்க. அவளுக்கு ஒரு ஆதரவான ஒரு ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது, நீங்கள் ஒன்று செய்யுங்க, நான் விலாசம் தரேன், எங்கள் அப்பா போய் பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த ஃபோன் பண்ணிட்டு அவரை போங்க, போகிறத பகலில் போங்க. புரியல அவனுக்கு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆஃபீஸை லீவு போட்டுட்டு நேராக அவரை போய் பார்க்குறான், நமஸ்காரம் சொல்கிறான். நான் வித்யாம்மா ஒர்க் பண்ணுறாங்களா அதே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் ஐயா, நீ நான் மிலிட்ரி ஆஃபீ இதுலேருந்து ரிட்டையர் ஆனவன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஒன்றும் இல்லை, நான் வித்யாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஏன்னா அவள் தனிப்பட்ட முறையில் வாழ ஆரம்பிச்சுட்டா, தைரியமாக இருக்கிறா, நல்ல பொண்ணு. ஒன்று க ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, கல்யாணம் ஆனால் அதுக்கப்புறம் நான் அங்கே வந்துடுவேன், பரவாயில்லையா? என்ன சொல்றதுன்னு புரியல. ஒரு பக்கம் அம்மா இருக்காங்க, இவரை கூட்டிட்டு வந்து அங்கே வச்சோம்னா சரியா இருக்குமா புரியல. ஆனாலும் பரவாயில்ல, பெரியவர் அவர், வயசுல மூத்தவர். சரிங்க ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, வித்யா அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் வசதிக்கு நான் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஐயா, எனக்கு பெரிய வரதட்சணை இதெல்லாம் எனக்கு ஆசை இல்லைங்க ஐயா, எனக்கு வித்யாம்மா வந்தால் போதும் அப்படின்றார். சரி பண்ணிக்கப்பா, நான் என்னோட முழு ஆசீர்வாதம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அவர் ஒரு வீடு ஒன்று அவர் அங்கேயே குடியிருக்கிறார், அந்த வீடு இருக்கார். அப்பா அதை பாருப்பா, வரதட்சணையா இந்த வீடை நான் அவளுக்கு கொடுப்பேன், என்கிட்ட நகை நட்டுலாம் ஒன்றும் கிடையாது, என் ஒய்ஃபோட தாலி அதை கொஞ்சம் உருக்கி நகை கொஞ்சம் தங்கம் இருக்கு தரேன், கல்யாணம் பண்ணிங்க. வந்தார், உட்காந்தாரு, பேசினாரு, கல்யாணம் முடிஞ்சு போகுது. கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி இவங்க புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க அம்மாவால் ஒரு தொந்தரவும் இல்லை. தன் மகன் சந்தோஷமா இருக்கணுன்றதுல பெருசா அக்கறை உள்ளவங்க அவங்க அம்மா. இவர் பெரியவர் என்ன பண்றாரு, மெட்ராஸுக்கு வந்த புதுசுல அவருக்கு மூணு ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சிடுறாங்க. அவர் ஒரு கோயில் மண்டபம், ஒரு கோயில் ஒன்று அந்த ஊர்ல, அந்த கோயில் மண்டபத்தில் உட்காந்து தண்ணி அடிக்கிறார்.
அது வந்து சாமிக்கு ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை இருக்கு. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, என்ன உங்க மாமனார் எப்படி சொல்லுவான் அவன், போய் அப்பாவோட ஸ்தானத்தில் இருக்கார் அவரு. ஒய்ஃப்கிட்ட சொல்கிறான், நான் என்னங்க பண்றது, அப்புறம் அப்படி இருக்காரு, அவரை திருத்த முடியாதுங்க. சரி ஒரு நாள் பேசலான்னு போனா, இந்த கேள்வியில என்கிட்ட கேட்காத, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு வந்தியா இல்லையா, அப்படிப்பட்டவ நீ மாறி போய் என்னைய கேள்வி கேட்கிற, நீ வேணாம் விவாகரத்தை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து அந்த வேகத்தோடு போய் உட்காந்து கோபக்கார மனுஷன் விவாகரத்தை வாங்கிட்டான். கையெழுத்து போடு நீ அப்படின்னு நான் வித்யாட்ட கேட்டு கையெழுத்து வாங்கிட்டான். சாமிகிட்ட கையெழுத்து போடுனா போட்டாங்க. விவாகரத்து ஆகி போச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. காரண காரியங்கள் இல்லாம ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லை, ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனா பிரிஞ்சிட்டாங்க ஐயா. அப்படிப்பட்ட வித்யா அந்த மதுரை ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கா. அவளுக்கு மலருக்கும் நினைவுகளா எல்லா விஷயமும் வந்து போகுது. சுத்தி சுழண்டான்னு அடிக்குது. ஐயோ சாமியை நம்ம இழந்துட்டோமே, அற்புதமான மனுஷன் கிடைக்கவே மாட்டான் வாழ்க்கையில. அப்பா கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். அவங்க அம்மாவும் பாவம் ஒரு ஒரு முறைக்கு நாலு முறை சொல்லிட்டாங்க. அப்பா கோவப்படல, உன் வேலை என்னம்மா, ஏதோ ஒன்று போட்டாங்கன்னா சாப்பிட்டு ஓரமாயிரு, புரியுதா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட ஒரு கோவப்படுறாரு. சரின்னு விட்டுட்டான். அப்படிப்பட்டவ இந்த ட்ரெயின் வந்து வைகை எக்ஸ்பிரஸ் வந்த உடனே ஏறி உட்காந்துடுறான் சீட்டில். அதே ட்ரெயினில் நம்ம சாமியும் வராரு. தெரியாது யாருக்கு தெரியாது, நம்ம வித்யா அம்மாவுக்கு தெரியாது. ட்ரெயின் போயிட்டுருக்கு. வித்யா பாத்ரூம் போகலான்ட்டு போயிட்டு போகும்போது ஒரு கண்ணு இப்படி பார்க்குறா, சாமி மாதிரி இருக்கு. வரும்போது பார்க்குறா சாமியே தான். சாமி பார்த்த உடனே அவன் மல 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 மலன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். பாவம் ஒரு குழந்தை மாதிரி அவன், அவனுக்கு கிடைச்ச ஒரு அழகான ஒரு பொம்மை வித்யா, அதை பறிச்சிட்டாரு அவரு உங்க அப்பா அப்படின்ற ஒரு கோபம். வித்யா உட்காரு, ஒண்ணுமே சொல்லவன், என் பேக்கை தந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் பேக்கை தந்துட்டு உட்காந்துடுறான். உட்காந்த உடனே அப்படியே பேசுறான், அப்பா இறந்துட்டார் தெரியுமா உங்களுக்கு? அப்படியா? தெரியாதுமா, செய்தி நீயாவது கொடுத்துருக்கலாம், நீங்க கோபமா இருப்பீங்களேன்னு நான் சொன்னேன். என்னம்மா கோபம் இருக்கு வாழ்க்கையில, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போலாம். நான் சொன்னது நல்ல விஷயத்துக்காக சொன்னேன், அப்பாவுக்கு என்னமோ கோபம் ஏதோ வேகம், இதை ஒன்றும் சொல்ல முடியாதுமா, நேரம்னு சொல்றதா காலம்னு சொல்றதா. சரி நடந்து நடந்து போச்சு அப்படின்னு அவள இவாள ரெண்டு பேர் கைகளும் பிணைக்கப்படுகின்றன. சென்னை வந்து இறங்குறதுக்குள்ள மனங்கள் பிணைக்கப்படுகின்றன. மறுமணமாகிறது தடை இல்லாமல். வாழ்த்துவோமா? வாழ்த்துக்கள்.